என் பெயர் சுபா. நான் ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தவள். நான் பிறந்த நேரமோ தெரியவில்லை, என் அப்பாவுக்கு அதிர்ஷ்டம் அடிக்க தொடங்கியது. எங்கிருந்து வந்தது என்று தெரியாத அளவுக்கு பணம் வந்து கொண்டு இருக்கிறது. நான் அம்மா அப்பாவுடன் சந்தோஷமாய் வாழ்ந்து வந்தேன். இந்த நேரத்தில் எனக்கு ஒரு பேரிடி காத்து இருந்தது. என் அப்பா அம்மா சென்ற கார் பள்ளத்தில் கவிழ்ந்து இருவரும் இறந்து விட்டனர் என்று எனக்கு அவர்களின் இழப்பை தாங்க முடியவில்லை. கொஞ்சம் கொஞ்சமாய் நான் மீண்டு வந்து கொண்டு இருந்தேன். என் அப்பாவின் அம்மா தான் என்னை கவனித்து வந்தாள். திடீரென என் சித்தப்பா என்னை பார்த்து கொள்வதாய் அழைத்து சென்றார். என் பாட்டியோ அப்பாவின் தம்பிதானே என்று என்னை அவருடன் அனுப்பிவிட்டாள். அந்த நேரத்தில் இருந்து என் வாழ்வில் பெரிய மாற்றம் தொடங்கியது. என்னை அவர்கள் அண்ணன் பொண்ணாக அழைத்து செல்லவில்லை, அவர்கள் வீட்டு வேலைக்காரியாய் தான் அழைத்து சென்றனர். அவர் பிள்ளைகளை குளிப்பாட்டி கவனித்துக் கொள்வது, வீட்டில் உள்ள சின்ன சின்ன வேலைகளை செய்ய வைத்தனர். இது எல்லாம் செய்து முடித்து விட்டுதான் நான் பள்ளிக்கு செல்ல வேண்டும். என்னை படிக்க வைத்தாலே போதும் என்று அவர்கள் செய்யும் கொடுமையை எல்லாம் சகித்து கொண்டேன். என்னுடைய கஷ்டத்தை சொல்ல எனக்கு யாரும் இல்லை. நான் பள்ளிக்கு செல்லும் போது ஒரு ஆலமரம் இருக்கும். அதில் ஒரு அம்மன் சிலை இருக்கும். அந்த சிலையைத்தான் என் அம்மாவாக நினைத்து என் அனைத்து கஷ்டத்தையும் அவளிடம் முறையிட்டுக் கொள்வேன். போக போக என் சித்தப்பா சித்தியின் கொடுமை அதிகம் ஆனது. அவர்கள் என் சொத்து முழுதையும் அபகரிக்க திட்டம் தீட்டி இருந்தனர். எனக்கு 18 வயது ஆனதும் சொத்து முழுதும் அவர்கள் பேரில் எழுதி வாங்கி கொண்டு என்னை கொல்ல திட்டம் போட்டனர். இதை என் ஆலமர அம்மனிடம் சொல்லி சொல்லி அழுதேன். எனக்கு 18 வயது பிறந்ததும் நான் உன்னை பார்க்க வரமாட்டேன் என்று அழுதேன். இவர்களை விட்டு விட்டு பாட்டியிடம் போய் விடலாம் என்று நினைத்தால் பாட்டியை பார்க்கவே இன்னொருவர் துணை வேண்டும். இப்போது நமக்கு அங்கு சென்றால் பாதுகாப்பு இருக்காது, இங்கே இருப்பதுதான் இப்போது நமக்கு பாதுகாப்பு என்று சித்தப்பா வீட்டிலே இருந்து விட்டேன். ஒரு வழியா நான் 10ஆம் வகுப்பில் மாணவியா வெற்றி பெற்று விட்டேன். எனது அம்மாவிடம் போய் என் மனதில் உள்ள அனைத்தையும் சொல்லிவிட்டேன். ஒரு வழியா +2 தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று விட்டேன். அடுத்து கல்லூரி சென்று படிக்க ஆசை. ஆனால் என்னை அவர்கள் படிக்க விடவில்லை. எனக்கு எப்போது 18 வயது பிறக்கும் என்று எல்லாரும் காத்திருந்தனர். எனக்கு 18 வயது பிறந்தது. அன்று என்னுடைய பெயரில் உள்ள சொத்துக்கள் அனைத்தையும் சித்தப்பா பெயரில் எழுதி தர எல்லா ஆவணங்களையும் ரெடி பண்ணியாச்சு. இனி நான் ரெஜிஸ்டர் ஆபீஸுக்கு போய் சைன் பண்ண வேண்டியதுதான். அதன் பிறகு என்னை என்ன பண்ண போறாங்களோ என்று தெரியாமல் நான் குழம்பினேன். கடைசியா என்னுடைய ஆலமர அம்மனை போய் தரிசனம் பண்ணலாம் என்று போனேன். என் அம்மாவிடம் இன்றுதான் என் வாழ்வின் கடைசி நாள், இனி உன்னை பார்க்க வரமாட்டேன் என்று கண்களை மூடி அழுதேன். அப்போது யாரோ என்னை தொடுவது போல இருந்தது. திடீரென கண் விழித்தேன். ஒருவர் என்னுடைய கழுத்தில் தாலி கட்டி விட்டார். எனக்கு தலையில் இடி விழுந்தது போல இருந்தது. அவரோ, நீ பயப்படாத, உன்னுடைய கஷ்டத்தை நீ இந்த ஆலமர அம்மனிடம் சொல்வதை நான் தினமும் கேட்டுக்கொண்டு நிற்பேன். எப்போது உனக்கு 18 வயது பிறக்கும் உன் கழுத்தில் தாலி கட்டலாம் என்று நினைத்தேன். அது இன்றுதான் நடந்து இருக்கிறது என்று அவர் சந்தோஷம் இந்த விஷயத்தை என் சித்தப்பா சித்தி தெரிந்து கொண்டு அங்கே ஓடி வந்தனர். அடிப்பாவி, ஆலமர அம்மனை பார்க்க போறேன் போறேன் என்று வந்தது இவனை பார்க்கவா, பெரிய வீட்டு பையனை மடக்கி வைத்திருக்கிறாள் என்று வாயில் வந்ததை எல்லாம் திட்டினார்கள். இனி எங்கள் கண் முன்னால் முழிக்காதே என்று சொல்லிவிட்டு கிளம்பி விட்டனர். வாசு, நீ என்னுடன் தைரியமாய் வா என்று அவர் வீட்டுக்கு அழைத்து சென்றார். வாசு வீட்டில் உள்ளவர்கள் என்ன சொல்வார்களோ என்று பயத்தில் நான் அவன் பின்னால் சென்றேன். ஆனால் அவர்களோ மகிழ்ச்சி ஆரத்தி எடுத்து என்னை வீட்டிற்குள் விட்டனர். வாசுவை இப்போது கல்லூரி படித்துக் கொண்டு இருந்தான். என்னையே அவன் படித்த கல்லூரி படிக்க சேர்த்து விட்டன. நான் இப்போது வாசுவின் வீட்டில் மிகவும் சந்தோஷமாய் இருக்கிறேன். என்னுடைய அம்மாவை வாரத்திற்கு ஒரு முறை தரிசனம் செய்து விட்டு வருவேன். இப்படி 5 வருடங்கள் கடந்து விட்டது. என்னுடைய கல்லூரி படிப்பு முடிந்து விட்டது. என் கணவர் இப்போது ஒரு பெரிய நிறுவனத்தில் பணிபுரிந்து வருகின்றார். என்னுடைய அப்பாவின் சொத்து முழுதும் என் பேரில் எழுதி தரப்பட்டு இருந்தது. மிகவும் சந்தோஷமாய் இருந்த என் வாழ்வில் திடீரென ஒரு புயல் வீசத் தொடங்கியது. எனக்கு இன்னும் குழந்தை பிறக்கவில்லை என்று இதுவரை அன்பாக இருந்த என் மாமனார் மாமியார் இப்போது என் மேல் வெறுப்பை காட்டி வந்தனர். ஒரு விசேஷத்துக்கு போனால் குழந்தையை காரணம் காட்டி என்னை எதில் கலந்து கொள்ளாமல் தடுத்தனர். என்னால் இது எல்லாம் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வாசு மட்டுமே எனக்கு இப்போது ஆதரவாக இருந்தார். இப்போது எங்களுக்கு திருமணம் முடிந்து 13 வருடங்கள் முடிந்து விட்டது. என் கணவர் ஒரு குடும்ப வாரிசுக்காக இரண்டாவது திருமணம் செய்ய சம்மதித்தார். என்னால் அவர் சம்மதம் சொல்வார் என்று நம்ப முடியவில்லை. என்னுடைய ஆலமர அம்மனிடம் போய் அழுதேன். என்ன அம்மா சோதனை, உன் மூலம்தான் எனக்கு ஒரு நல்ல வாழ்வு கிடைத்தது. இப்போது அந்த வாழ்வு எனக்கு இல்லாமல் போக போகிறது. நான் யாருக்காக இனி வாழ வேண்டும்? உன் இடத்திலேயே என் உயிரை விடுகிறேன் என்று என் உயிரை மாய்க்க போனேன். அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா, சுபா நீ என்ன செய்கிற? வாழ்க்கையில் எதையும் எதிர்த்து போராட வேண்டும். நீ வீட்டுக்கு போ, உனக்கு நல்லது நடக்கும் என்று அந்த அம்மா வார்த்தை என்னுடைய ஆலமர அம்மனை நேரில் வந்து சொல்வதா இருந்தது. நேரே வீட்டுக்கு சென்றேன். அப்போது என் கணவருக்கு இரண்டாவது பெண் பார்க்க அனைவரும் புறப்பட்டு நின்று கொண்டு இருந்தனர். எனக்கு அதை பார்த்து மயக்க வருவது போல இருந்தது. மயங்கி விழுந்து விட்டேன். சிறிது நேரம்தான் கழித்து நான் கண் விழித்து பார்க்கும்போது நான் கட்டிலில் படுத்து இருந்தேன். என்னை சுற்றி அனைவரும் சந்தோஷமாய் நின்று கொண்டு இருந்தனர். இதை பார்த்து எனக்கு ஒன்றுமே புரியவில்லை. உடனே என் மாமியார், சுபா நீ தாயாகி இருக்கிறாய், உன்னுடைய வயிற்றில் இரட்டை குழந்தை இருக்கிறது என்று சொன்னதும் எனக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. என் கணவர் ஆமா என்று அசைத்தார். 10 மாதங்களுக்கு பிறகு எனக்கு இப்போது ஆண் மற்றும் பெண் குழந்தையும் பிறந்து இருந்தனர். மகிழ்ச்சியை என் ஆலமர அம்மனிடம் குழந்தைகளை கொண்டு போனோம். என் அம்மாவோ சந்தோஷத்தில் பூக்களை வாரி இறைத்து எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணினாள்.